கரூர்ல பாதிக்கப்பட்ட 41 குடும்பங்களை நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொல்வதற்காக தவெக தலைவர் விஜய் அவங்கள மாமல்லபுரம் அழைத்து வர ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்ல இருந்து சுமார் 250 பேர் நேற்றே மாமல்லபுரம் அழைத்து வரப்பட்டு ஒரு பெரிய ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்க வைக்கப்பட்டனர். இதுல ஒரு குடும்பம் மட்டும் வரல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னைக்கு காலையில மாமல்லபுரத்துக்கு வந்த விஜய் ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியா சந்திச்சு ஆறுதல் சொன்னாரு. ஒவ்வொரு குடும்பத்தோட சூழ்நிலையும் கேட்டறிந்த விஜய் அந்த குடும்பங்களுக்கு தேவையான உதவிகள், திருமண செலவு, கல்வி செலவு என எல்லா செலவுகளையும் தானே ஏற்றுக்கொள்வதாகவும், வாழ்நாள் முழுக்க உங்க எல்லாருடைய குடும்பத்தோட உங்க குடும்பத்துல ஒருத்தரா பயணிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏற்கனவே அன்பு சொந்தங்களை இழந்து தவிக்கிற குடும்பத்திற்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் 20 லட்சம் ரூபாயும் மாதந்தோறும் 5000 ரூபாயும் வழங்கப்படும் என அறிவிச்சு ஒவ்வொருத்தரோட வங்கி கணக்குலையும் 20 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில இன்னைக்கு ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியா சந்திச்சு ஆறுதல் சொன்ன விஜய் கண்ணீர் விட்டு அழுதாருன்னோ நடந்த துயர சம்பவத்திற்கு மன்னிப்பு கேட்டாருன்னோ பாதிக்கப்பட்டவங்க சொல்லியிருக்காங்க. 9 மணி நேரம் நடைபெற்ற இந்த சந்திப்புல பாதிக்கப்பட்ட மக்கள் விஜய்க்கு ஆறுதல் சொன்ன நெகிழ்ச்சியான விஷயங்களும் நடந்ததா பாதிக்கப்பட்டவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்க, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். சிந்தியுங்கள் மக்களே டாபிக் உள்ள வருவோம். பாதிக்கப்பட்ட குடும்பங்களை அவங்க இருக்கிற இடத்துக்கே போய் ஆறுதல் சொல்லி தேற்றுவதுதான் வழக்கமான நடைமுறை. 1000 காரணங்கள் இருந்தாலும் எதிர்ப்புகள் இருந்தாலும் நேர்ல போய் விஜய் ஆறுதல் சொல்லி இருக்கணும். மாமல்லபுரத்துக்கு வரவழைத்து ஆறுதல் சொன்னது மிகப்பெரிய தப்புன்னு ஒரு சாரர் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அவர் வீட்டுல இருந்து அறிக்கை கொடுத்தப்ப அரசியலையே ஒர்க் ஃப்ரம் ஹோமா பண்றாருன்னு விமர்சனம் பண்ணீங்க. 4 வாரம் வெளியில வந்து பிரச்சாரம் பண்ணாரு. கரூர்ல சம்பவமாயி இப்ப வீட்டுல அவரை உட்கார வச்சுட்டீங்க. இதுல கரூருக்கு போய் ஆறுதல் சொல்லி இன்னொரு பிரச்சனையை கிளப்பவா? போய் அவங்கவங்க வேலைய பாருங்க, அவர் அவர் வேலைய பார்க்கட்டும்னு மற்றொரு சாரர் சொல்றாங்க. இதுல உங்க கருத்து என்னன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.